சூப்பரா இருந்தது. எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாருங்க. காந்தாரா 1 விட இது சூப்பரா இருக்கு. எல்லாரும் தியேட்டர்ல வந்து பாருங்க.
இதோட ஃப்ளாஷ்பேக் காந்தாரா 1ஓட இது வந்து காந்தாரா 2 வந்து அதுக்கு முன்னாடி இந்த ஃப்ளாஷ்பேக்ஸ் தான் சொல்கிறாங்க. ஃப்ளாஷ்பேக் வந்து செம்மையாக இருந்துச்சு. எல்லாரும் வந்து பார்க்கலாம், ஃபேமிலியோட வந்து பார்க்கலாம். ரெண்டுமே செம்மையாக தானே இருக்குது. இதில் என்ன ஃபஸ்ட்டு செகண்ட் இருக்குது, செகண்டும் சூப்பராக இருந்துச்சு. இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. காந்தாரா 1 பார்த்தா அதே மாதிரி தான் இதுவும் இருக்குது, செம்மையாக இருக்குது. ஃபஸ்ட் ஹாஃப் இன்டர்வல் வந்து செம்மையாக முடிச்சாங்க. அந்த இன்டர்வல் வந்து ஒரு சின்ன சீனில் தான் முடிச்சாங்க, அதுவே செம்மையாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் தான் இன்டர்வலே விட்டாங்க, அது செம்மையாக இருந்துச்சு இன்டர்வலே. அதெல்லாம் சூப்பராக அந்த பாலிவுட் அளவுக்கு அப்படி சொல்லலாம், ஆனால் அது வந்து சரியான்னு தெரில எனக்கு. அது ஆனால் சூப்பராக இருந்தாங்க. ஆ ஆ சூப்பராக பண்ணியிருக்காங்க. சாட்டிஸ்ஃபை. இல்லை இல்லை, அப்படிலாம் எதுவுமே இல்லை. படம் சூப்பராக எடுத்திருக்காங்க, நல்லா தான் இருக்கு.
இல்லை, இது வந்து கண்டிப்பாக ப்ரீக்வல் வந்து இவ்வளோ நல்லா எடுக்க முடியும்னு எதிர்பார்க்கல. Because அவங்க நல்லா அதை டைரக்ட் பண்ணியிருக்காங்க. மியூசிக் அவுட் ஆஃப் வேர்ல்டு, பயங்கர ட்விஸ்ட் இருக்கு. கண்டிப்பாக பார்க்கலாம். நிறைய கூஸ்பம் மூமெண்ட்ஸ், மெஸ்மரைசிங் எக்ஸ்பீரியன்ஸ் கண்டிப்பாக இருக்கு. செகண்ட் ஹாஃப் அந்த ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஸ்டோரி லைன் செட் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப் நல்லா செம்ம ஃபயராக போகுது. நான் எத்தனை ட்விஸ்ட் இருக்கு, அத்தனை ட்விஸ்டஸ் இருக்கு. பயங்கரமாக இருக்கு படம். இல்லை, செகண்ட் பார்ட் வந்து 100 டைம்ஸ் ஜாஸ்தி கண்டிப்பாக இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டை விட. ஸ்டண்ட் சூப்பராக இருக்கு, மியூசிக் சூப்பராக இருக்கு, ருக்மணி ஆக்டிங் அண்ட் ஹீரோ ரிஷப் ஷெட்டியோட ஆக்டிங் செம்மையாக இருக்கு. டிரான்ஸ்ஃபர்மேஷன் பயங்கர அவுட் ஆஃப் வேர்ல்டு எக்ஸ்பீரியன்ஸ், கண்டிப்பாக செக் பண்ணி பார்க்கணும். மேக்கிங்ல குறையில, ஒரு கேப் கூட கிடையாது. செம்மையாக இருக்கு மூவி ஆக்சுவலி. இல்லை, நல்லா இருக்கு ஆக்சுவலி. நம்ம வந்து சில பேர் லேக்னு சொல்லுவாங்க, பட் அந்த மாதிரி எதுவுமே லேக்லாம் இல்லை. Because set பண்ணாதான் உங்களுக்கு செகண்ட் ஹாஃப் என்ஜாய் பண்ண முடியும். பயங்கரமாக என்ஜாய் பண்ணலாம் மூவி.
என்ன மேடம் கான்செப்ட் இது? கான்செப்ட் என்ன மேடம் சொல்றாங்க?
கான்செப்ட் வந்து எப்படி அந்த ஓல்டன் டேஸ்ல அந்த கிங்கு ட்ரைபல்ஸ் எப்படி அவங்க இது பண்ணாங்க, கன்னிங்க எப்படி இருக்காங்க, அந்த மாதிரி தான். பட் ஸ்டோரி சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். பட் நிறைய கூஸ்பம் மூமெண்ட்ஸ் இருக்கு கண்டிப்பா. ஒரு 7 to 10 goosebump moments இருக்கு கண்டிப்பா. கண்டிப்பா செம. அதோட 10 டைம்ஸ் 50 டைம்ஸ் பயங்கர சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடலாம். மியூசிக் ஆசம், சான்ஸே கிடையாது. இல்லை, பயங்கரமா இருக்கு. எப்படி இவ்வளோ ஹைப்பே இல்லாம நிறைய பிக் ஸ்க்ரீன்ஸே கொடுக்கல ஆக்சுவலி. இவ்வளோ செமையா இருக்கு மூவி. கண்டிப்பா கொடுக்கணும். நிறைய எல்லா ஃபேமிலியோட பயங்கரமா பார்க்கலாம்.
அது சாமி ரூபமாக வர்றதுலாம் நல்லா இருக்கு. சிவன் வேடத்தில் வர்றது நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு. சிவன் மாதிரி வந்திருக்காரு, சூப்பராக இருக்கு. அது எல்லாமே சூப்பராக இருக்கு, பக்காவாக இருக்கு படம். எல்லா படத்துலையும் சாமி வரும்போது ஒரு கூஸ் பம்ப்ஸ் வருது பயங்கரமாக, நல்லா இருக்கு சார். பார்த்துருக்கேன். இது சூப்பராக இருக்குது. செகண்ட் பார்ட்டு நல்லா ரொம்ப பழைய கதை, அதை ஃப்ளாஷ்பேக் எல்லாம் சொல்கிறாங்க, அது நல்லா தத்ரூபமாக இருக்குது. நல்லா ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்திருக்காங்க, நல்லா இருக்கு சார். ஜெயராம் நல்லா ஃபஸ்ட்டு அவரை கொஞ்சம் டம்மி மாதிரி காட்டிட்டு லாஸ்ட்டாக சும்மா செம்மையாக காட்டியிருக்காங்க. வில்லன் அவர் தான் வில்லனே. மியூசிக்லாம் நல்லா இருக்கு. எல்லாமே சாமியை சிவனாக வர்றது தான் ரொம்ப நல்லா இருக்கு.
படம் சூப்பரா இருந்துச்சு. கிளைமேக்ஸ் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கூஸ் பம்ப்ஸா நல்லா இருந்துச்சு. ஆ நல்லா செம்மையா. அந்த சவுண்ட் எஃபெக்ட் பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் நல்லா விஷுவலாக இருந்துச்சு.
சூப்பராக இருக்குண்ணா படம், ரொம்ப நல்லா இருக்கு. நிறைய சீன் வந்து அந்த அதான் புல்லரிக்கிற மாதிரி இருக்கு. நல்லா மியூசிக்கு எல்லாமே நல்லா இருக்கு. இல்லை இல்லை, நார்மலாக கரெக்டாக தான் இருக்கு.
நல்லா இருந்தது, சூப்பராக இருந்தது எல்லாமே. ஃபஸ்ட்டு பாராட்ட வேண்டிய மியூசிக்கு, செகண்டு விஷுவலாக கன்வே பண்ண விஷயம் எல்லாமே நல்லா இருக்கு. ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ரொம்ப சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. எல்லா டிபார்ட்மெண்ட்டும் கரெக்டாக பண்ணியிருக்காங்க. ஸ்டார் கேஸ்ட் போன படத்தோட எனக்கு கொஞ்சம் 2-3 ஜெயராம் சார் போட்டது, அப்புறம் ஹீரோயின் கேரக்டர் எல்லாமே நல்லா இருந்தது. ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் லீக் பண்ண வேணாம், ஸ்பாயில் பண்ண வேணாம்னு தோணுது. நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. நிறைய விஷுவலாக நல்லா பண்ணியிருக்காங்க. நிறைய படம், நிறைய பேருக்கு இந்த படம் வந்திருக்குன்னே தெரியல. ஐ மீன் சோஷியல் மீடியா இன்னும் கொஞ்சம் ப்ரொமோஷன் பண்ணலாம்னு தோணும். நல்ல படம் வந்து தேட்டரில் வந்து பார்க்கலாம்.
நல்லா இருக்குண்ணா.
நான் எந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸும் பண்ணல. அதுதான் வேற எதுவும் எக்ஸ்பெக்ட் பண்ணாம நம்ம போய் பார்க்கலாம். ரொம்பலாம் எக்ஸ்பெக்ட் பண்ண வேண்டாம். பட் ஆனால் படம் நல்லா இருக்கு. செம்மையா நடிச்சிருக்காரு, சான்ஸே இல்லை சார். அவர் ரொம்ப மாசா நடிச்சிருக்காரு, நல்லா கஷ்டப்பட்டிருக்காரு.
நல்லா இருக்கு ப்ரோ, நல்லா இருக்கு படம், நல்லா இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்ட் விட செகண்ட் பார்ட் வந்து ட்ரிபிள் மடங்கு சொல்லலாம். உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து கிளைமேக்ஸ் தான் ஹைலைட்டு. இல்லை வந்து உங்களுக்கு மொத்த படமே ஒரு எப்படி சொல் கிராண்டாக இருக்குது. விஎஃப்எக்ஸ்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு படம். ரிஷப் ஷெட்டி, அதுக்கப்புறம் ருக்மணி பிரிச்சிட்டாங்க அவங்களுமே. நல்லா இருக்கு படம். நான் அதான் நேற்று ப்ரீமியரே பார்த்துட்டேன் நான் படம். இன்னைக்கு திருப்பி வந்து நான் புக் பண்ணலாம், திருப்பி வந்து பார்த்தேன். படம் நல்லா இருக்கு. அதான் செகண்ட் பார்க்கும்போது மெயினாக விஎஃப்எக்ஸ் அதெல்லாம் உட்காந்து பார்த்துருந்தா நல்லா இருந்தது படம். உண்மையாக நல்லா எடுத்திருக்காங்க. உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து அந்த ஸ்டோரி எடுத்துகிட்டு போகிற வரையும் கொஞ்சம் ஸ்லோவாக அந்த அதே மாதிரி காமெடிலாம் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகலை டப்பிங்னால. ஆனால் உங்களுக்கு அந்த இன்டர்வெல்லேருந்து அந்த படம் பீக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க, நல்லா இருக்குது. இன்டர்வெல்லேருந்து உங்களுக்கு படம் போது கிளைமேக்ஸ் 30 மினிட்ஸ் ஹைலைட்.